மந்திர காடு. ஒரு காலத்தில் தெய்வாலயம் என்னும் அழகான சிற்றூரில் அன்புடன் வாழும் மக்கள் இருந்தனர். அந்த ஊர் காடு சூழ்ந்து இருப்பதால் இயற்கையின் செழிப்புடன் இருந்தது. ஆனால் அந்த காடு சிறியவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கவில்லை. மந்திரக்காடு என்று அழைக்கப்படும் அந்த இடத்தில் பிரமிப்பூட்டும் மர்மங்கள், மந்திரங்கள் மற்றும் கொடூர ஜீவிகள் இருந்தன. ஒரு நாள் சிறு பையன் ராஜா ஊரின் எல்லைக்கு பக்கமாக விளையாடிக் கொண்டிருந்தான். காற்று அதிவேகமாக வீசியது. அதே நேரம் காட்டு வழியிலிருந்து குரல் கேட்டது, ராஜா, ராஜா என்று. ராஜா பயந்து, ஆனால் மிகவும் ஆவலுடன் குரல் எதிலிருந்து வருகிறது என்பதை பார்த்தான். ஒரு தங்க நிற பறவை கொடி மேல் அமர்ந்தவாறு அழைத்து கொண்டிருந்தது. பிறகு அந்த பறவை பேசத் தொடங்கியது.
நான் மந்திர காடின் காவலாளி. நீ ஆற்றல் மிக்கவனாக வாழ விரும்பினால் இந்த காடுக்குள் வந்து சோதனைகளை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் எச்சரிக்கையாக இரு. மந்திர காடு பல மர்மங்கள் நிறைந்தது.
ராஜா துணிச்சலாக இருக்க விரும்பினான். அதனால் தன்னுடைய சிறிய தோழனான கிருஷ்ணனையும் அழைத்து கொண்டு மந்திர காடுக்குள் நுழைந்தான். முதல் சோதனை ஒரு பெரிய மரத்தின் அடியில் இருந்த தங்க கூடை. அங்கே ஒரு ஜோடி நாகப்பாம்புகள் இருந்தன. அவை பேசத் தொடங்கின.
நாங்கள் உன்னிடம் கேள்விகளை கேட்கப் போகிறோம். சரியாக பதில் சொல்லினால், நீயும் நீ போகும் வழியும் பாதுகாப்பாக இருக்கும்.
நாகப்பாம்புகள் ராஜாவிடம் ஒரு கேள்வியை துவங்கின.
இரவில் காற்று குளிர்ந்தது, ஆனால் பகலில் அது சூடாகிவிட்டது. இது ஏன்?
ராஜா தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி காற்றின் இயல்பை பற்றி பதிலளித்தான். நாகங்கள் மகிழ்ச்சியடைந்து அவரை பாதுகாப்பாக வேறு வழி காட்டின. மந்திர காட்டின் உள்பகுதிக்குச் சென்றபோது ராஜாவும் கிருஷ்ணனும் ஒரு சிறிய குதிரையை பார்த்தனர். அது பேசத் தொடங்கியது.
நான் ஒரு மந்திரக் குதிரை. உங்களை குறுகிய நேரத்தில் காடின் மையத்துக்கு அழைத்துச் செல்லலாம். ஆனால் உங்கள் மனதில் அச்சம் இருந்தால், என்னை இழுத்து நிற்கக்கூடாது.
ராஜாவும் கிருஷ்ணனும் தைரியத்துடன் குதிரை மீது ஏறினார்கள். குதிரை வேகமாக ஓடத் துவங்கியது. காற்றின் சத்தம் அவர்களை நெருங்கத் தொடங்கியது. ஆனால் அவர்கள் பயமுறுத்திக் கொள்ளாமல் தைரியமாக குதிரையை நடத்தினார்கள். காட்டின் மையத்தில் ஒரு பாறை வீடு இருந்தது. அதில் பெரிய விதானம் கொண்ட வித்தைக்காரர் அமர்ந்திருந்தார். அவர் கூறினார்.
நீங்கள் அனைத்து சோதனைகளையும் கடந்து வந்தீர்கள். இப்போது நீங்கள் இங்கேயே முடிந்து விடலாம் அல்லது மகிழ்ச்சியும் மகத்துவமும் அடைய மற்றொரு மந்திர சோதனையில் ஈடுபடலாம்.
ராஜா தன்னுடைய துணிச்சலால் மேலும் சோதனை செய்ய தீர்மானித்தான். வித்தைக்காரர் ஒரு பெரிய மாய கண்ணாடியை அவர்களுக்கு காட்டினார். அதில் மந்திர காட்டின் உள்ளுணர்வும் மர்மங்களும் காட்டப்பட்டன.
அவர் மேலும் கூறினார், இங்கு நீங்கள் கற்றுக்கொண்டவையெல்லாம் உங்கள் வாழ்வை மாற்றும். இது மந்திர காட்டின் உண்மையான அதிசயம். ராஜா தன்னுடைய சோதனைகளை முடித்து ஊருக்கு திரும்பினான். அவனது துணிச்சல் மற்றும் புத்திசாலித்தனம் ஊரில் புகழ் பெற்றன. மேலும் மந்திரக்காடு அவருக்கு பாதுகாப்பான இடமாக மாறியது. பயம் இல்லாமல் சோதனைகளை சந்தித்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும்.